Welcome to village rider vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன லொட்டேட்டர் மாட்டியாச்சு. சின்ன லொட்டேட்டர் மாட்டிட்டு ஒரு ஏக்கரா வரளவு இருக்குது, அது ஓட்ட போகணும். காலையிலேயே எல்லாம் லொட்டேட்டர்லாம் மாட்டி நிறுத்திட்டேன். மணி பார்த்தீங்கன்னா பத்தரை, பத்து ரெண்டு, பத்து மணி ரெண்டு நிமிடங்கள் ஆகிவிட்டது. ஏய் நம்ம கிளம்பலாம். ஏய் எந்தர்றா, எப்போ பார்த்தாலும் வண்டி கடியில் வந்து படுத்துக்கிட்டு. சரி நம்ம காட்டுக்கு போகலாம். காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டிப்பாக. டீசல் தேவையில்லை, டீசல் ஒரு பாயிண்ட் இருக்குது, இதே டீசல் ஓட்டி போடலாம். காட்டுக்கு வந்துட்டு மூணு வயல், அந்த அந்த ஒரு வயல், இது ரெண்டு, இந்த ரெண்டு வயல் ஓட்டிட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாலு வயல் இருக்குது, இதோட சேர்த்தி அஞ்சு. இப்போ வண்டி நிற்க அதோட கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்குது. ஆனால் அஞ்சு கலப்பையில் ஒரே அளவு தான் ஓட்டணும் சேடை கட்டி. இது ஃபினிஷிங் பரவாயில்ல, இந்த இதுக்கு இது மோசம் சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கே டம டமன்னு அடிக்குது, கட்டி ரொம்ப பெரும் பெரும் கட்டியாக இருக்குது. அப்படியே இந்த அளவுக்கு ஃபினிஷிங் பண்ணுறதே பெரிய விஷயமா தான் இருக்குது. ஆனால் புழுதி தான் ஓவர் புழுதி அடிக்குது, கப்ப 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 கப்பான்னு. டெத்து சூ டெத்தெல்லாம் நல்லா வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா டெத்து இந்த அளவுக்கு வந்துருக்குது. கிட்டத்தட்ட கை வச்சா என் முட்டி வரைக்கும் இருக்குது, இந்த அளவுக்கு டெத்து இருக்குது. போதும், இந்த இந்த டெத்துக்கு மேலே எங்கே வருமோ.
இந்த வயலு கீழே நாலு வயல் இருக்குது, அவ்வளோதான். இது ஓட்டுனா வேலை முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே புழுதி தான், கப்ப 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 கப்பன்னு புழுதியாக வெறும் புழுதியாக அடித்து வச்சுக்குது. எப்பயுமே வண்டி ஓட்ட ஆரம்பிக்கல, ஒரு வயல் ஓட்ட ஆரம்பிக்கல, மூளை மூளைக்கு ஓட்ட ஆரம்பிச்சிடணும். ஃபஸ்ட்டு மூளையெல்லாம் ஏகத்துக்கும் மூளையெல்லாம் ஒரு மூளையை சுற்றிக்கிட்டு அப்புறமேட்டு உள்ளே பிடிச்சி ஓட்டணும்னா சால் இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப திணறும். திணறும்னா ரொம்ப இதாக தெரியும், திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி தெரியும்.